Hi friends, welcome to Super Kitchen. Tamil புத்தாண்டு அன்னைக்கு நம்ம எல்லார் வீடுகள்லையுமே செய்யக்கூடிய பால் பாயாசத்தை கல்யாண வீட்டு சுவையில் ரொம்ப டேஸ்ட்டாக க்ரீமியாக எவ்வளோ நேரம் ஆனாலும் ஏன் ஒரு நாள் ஆனாலும் கூட இந்த பால் பாயாசம் கெட்டி தன்மைக்கு மாறாமல் இதே மாதிரி டெக்ஸ்சரில் இருக்கணும்னா இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸை நான் சொன்ன அளவுகளில் இதே முறையில் செய்து பாருங்க. வாங்க, இதை செய்யறதுக்காக நான் இன்னைக்கு 1 லிட்டர் அளவுக்கு ஃபுல் ஃபேக்ட் மில்க் எடுத்திருக்கேங்க. இந்த பாலை முதல்ல காய்ச்சிருவோம். காய்ச்சிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்லையே வச்சுட்டு கொதிக்க வச்சு இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த பால் முழுமையாக ஆறிக்கிட்டே இருக்கட்டுங்க. அடுத்ததா இந்த பாயாசத்தோட டேஸ்ட்டுக்கு முக்கியமான இன்கிரீடியண்ட்டாக இருக்கக்கூடிய முந்திரி, பாதாம். முந்திரியில ஒரு 10, பாதாம்ல ஒரு 10. இதை அப்படியே எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வெது வெதுப்பான தண்ணீர்ல ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா இந்த பாதாமோட தோல் மட்டும் இந்த மாதிரி உரிச்சு எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாகவே விலகி வந்துருங்க. இப்போ இந்த முந்திரியையும் பாதாமையும் அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா திக்கான ஃபைன் பேஸ்ட்டாக இது போல் ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பாயாசத்துக்கு தேவையான மித்த இன்க்ரீடியண்ட்டை பார்த்துருவோம். நான் 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு வறுக்காத சேமியா, 1/4 கப் அளவுக்கு பெரிய ஜவ்வரிசி. நீங்கள் எந்த கப்பால் சர்க்கரை அளக்குறீங்களோ அதை பொறுத்து சேமியாவையும் ஜவ்வரிசியையும் மித்த மெஷர்மெண்ட்டாக அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. 10லேருந்து 15 முந்திரி பற்கள் சேர்த்துட்டு இந்த நெய்யிலேயே நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு வறுத்த இந்த முந்திரியை அப்படியே வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் மீதமாக இருக்கிற நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த அரை கப் அளவுக்கு சேமியாவை சேர்த்துட்டு கேஸோட தீயை மிதமாக வச்சுட்டு இந்த சேமியாவை நல்ல பொன்னிறமாக மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த இந்த சேமியாவை கடாயிலேயே வச்சிடாதீங்க. அப்புறம் சேமியா கருகி இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு நிறம் மாறிடும். இதை அப்படியே ஒரு தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ அதே கடாயில் நம்ம எடுத்து வச்சிருந்த 1/4 கப் அளவுக்கு பெரிய ஜவ்வரிசியை சேர்த்துட்டு மிதமான தீயிலேயே வறுக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நம்ம இந்த ஜவ்வரிசியை சேர்க்கும் போது டிரான்ஸ்பரண்டான கலர்ல இருக்கும். இதை வறுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சிட்டு வெண்மை நிறத்துக்கு மாறி வர ஆரம்பிக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் சர்க்கரை அளந்த கப்பாலேயே 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு தண்ணி சேர்த்தாதான் ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். சரியான முறையில் நீங்கள் வறுக்கலைன்னா ஜவ்வரிசி நறுக்கு தெரிச்ச மாதிரியே இருக்குங்க. இப்போ இந்த தண்ணியை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் லிட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஜவ்வரிசி வந்து 50% மட்டுமே இந்த ஸ்டேஜில் வெந்து வந்திருக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி பால் காய்ச்சி ஆற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பால்ல இருந்து 1 கப் அளவுக்கு பாலை மெஷர் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த சேமியாவையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா ஈவனாக இது மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ கேஸோட ஃப்ளேமை லோவில் மாற்றிட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷத்துக்கு இந்த சேமியாவை வேக வச்சு எடுத்துக்கலாம். கேஸோட ஃப்ளேமை ஃபுல் ஃப்ளேமாக வச்சிங்கன்னா இதில் சேர்த்துருக்கிறது பால், அதனால் நல்லா வெளியவே பொங்கி வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி மிதமான தீயிலேயே இந்த சேமியாவை 5 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். சேமியாவும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அளந்து வச்சிருக்க 1 கப் அளவுக்கு சர்க்கரையை இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் சேர்த்திருக்க சர்க்கரை நல்லாவே கரைஞ்சிட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து கொதிச்சு வர இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கல்யாண வீட்டு சுவையில் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது முற்றிலும் ஆப்ஷன் தான். உங்களுக்கு பச்சை கற்பூரம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி ரெடியாக வச்சிருக்க பாதாம் முந்திரி விழுதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஈவனாக ஒன்றோட ஒன்று எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சி ஆற வச்சிருந்த பாக்கி மீதமாக இருக்கிற எல்லா பாலையுமே இந்த ஸ்டேஜில் முழுசாக சேர்த்துக்கலாம். இப்போ டோட்டலாக 1 லிட்டர் பாலையும் இந்த பால் பாயாசத்தில் சேர்த்துட்டோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரியை இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஃபைனலாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால் பாயாசம் நல்ல சூடாகவே இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் பாயாசம் தண்ணியான டெக்ஸ்சர்லேயே இருக்குங்க. ஸோ இதை அப்படியே ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு அரை மணி நேரம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது இந்த சேமியா இதில் சேர்த்துருக்க ஜவ்வரிசி மேற்கொண்டு இந்த சூடுலேயே நல்லா வெந்துட்டு நம்ம தண்ணியாக இருந்த டெக்ஸ்சர் போக நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு பால் பாயாசம் ஒரு க்ரீமியான டெக்ஸ்சருக்கு மாறி வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் பாயாசம் முழுமையாக ஆறி இருக்கும். இப்போ தான் நம்ம கொஞ்சமாக ஒரு பிஞ்சு போல் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கணும். பாயாசம் சூடாக இருக்கும் போதே உப்பு சேர்த்தோம்னா திரிசல் மாதிரி ஆகிடும். அதனால தான் பாயாசம் முழுமையாக ஆறினதுக்கு பிறகு உப்பு சேர்த்து நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு சர்வ் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, கல்யாண வீட்டு சுவையில் இருக்கக்கூடிய ரொம்ப க்ரீமியான டெக்ஸ்சரில் சூப்பரான டேஸ்டில் எம்மியான ஒரு பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல நீங்களும் வரப்போற தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு தித்திப்பான இந்த பாயாசத்தை செய்து இனிமையா உங்க வருடப்பிறப்பை துவங்குங்க. ஓகே, இந்த பாயாசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க Super Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.